பரிசுத்தமுள்ள எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம், தாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், அன்புள்ள பிதாவே ஸ்தோத்திரம், எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், ஜீவனுள்ள பிதாவே ஸ்தோத்திரம், ஜீவனோடு இருக்கிற எங்கள் பரமபிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உடையவராக இருக்கிற எங்கள் பரலோகத்தின் தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தாவே, வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உடையவராக இருக்கிற எங்கள் பரமபிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். உலகம் கொள்ள மாட்டாதவராயிருக்கிற மகா பெரிய தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். வானாதி வானங்களும் கொள்ள மாட்டாதவராயிருக்கிறவரை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிற எங்கள் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். நல்ல பிதாவே, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாய் இருக்கிற எங்கள் பரமபிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். பரிசுத்தமும் நீதியும் உள்ள எங்கள் பிதாவே, இந்த நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், இந்த வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பிதாவே, இந்த நாளை அடியார்கள் காண முடியாத கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான வேலைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காத்திருப்பு ஆராதனைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, எங்கள் பிதாவே, பரலோகத்தின் மகா பெரிய தேவரீராகிய உம்மை நோக்கி ஏதுமற்றதான அடியார்கள் காத்திருந்து ஆராதனை செய்யும்படியாக, காத்திருந்து விண்ணப்பம் பண்ணும்படியாக அடியார்களுக்கு இரக்கம் செய்து வருகிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். நல்ல பிதாவே, எங்கள் பிதாவே, எங்கள் பரமபிதாவே, எங்கள் பரலோகத்தின் பிதாவே, உம்மை நோக்கி உம்முடைய திருசமத்திலே எங்கள் பிதாவை காத்திருக்கிறான் அடியாளமத்தில் நீர் பரிசுத்தாவியான வழிபட்டு உம்முடைய நன்மையான ஆசிரங்களை அடியாள் ஒருவருக்கும் நீர் கட்டளையிட முடியாது கெஞ்சுறோம். பரமபிதாவே, இருதயத்துடைய எண்ணங்கள், வாஞ்சைகள், விருப்பங்கள், தாகங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கிருபையினால் நிறைவேற்ற முடியாது கெஞ்சுறோம். கர்த்தாவே, எங்கள் பிதாவே, எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, பலவீனங்கள் சுகவீனங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு அகற்ற முடியாது கெஞ்சுறோம். பிதாவே, ரோகங்கள், நோய்கள், வியாதிகள், பிசாசின் கட்டுகள் எல்லாவற்றையும் உம்முடைய ஜனங்களை விட்டு, உம்முடைய பிள்ளைகளை விட்டு உம்முடைய கிருபையினால் உம்முடைய வல்லமையினால் அப்பா பிதாவே நீர் அகற்றி ஆசிரங்களை கட்டளை முடியாது கெஞ்சுறோம். கர்த்தாவே, எல்லாவற்றிலும் பரமபிதாவே அடியார்கள் ஒன்றுமில்லை, உம்முடைய சன விசாட்சியுடைய பாடுகளை நினைவுகூர்ந்து நீர் கிரியை செய்ய முடியாது கெஞ்சுறோம். கர்த்தாவே, உம்முடைய சபை கொடுத்ததான வாக்குத்தத்தத்தை நினைவுகூர்ந்து கிரியை செய்ய முடியாது கெஞ்சுறோம். பரமபிதாவே, நல்ல பிதாவே, இந்த வேளையிலும் எங்கள் பரமபிதாவே உம்முடைய திரு சமூகத்து நேராக கடந்து வந்து கொண்டிருக்கிறார் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய பாதார ஒத்தாசையோடு எங்கள் பிதாவே உம்முடைய திருசமுத்திரை நீர் கூடி சேர்க்க முடியாது கெஞ்சுறோம். பிதாவே, தடைவிடதான் உம்முடைய பிள்ளைகளையும் தடைகளை அகற்றி எங்கள் பிதாவை உம்மை ஆராதிக்கும் பாக்கியத்தை கட்டளையிட்டு அளவில்லாத ஆசிரங்களை கட்டளை முடியாது கெஞ்சுறோம். பிதாவே, நேரலையிலே பங்கெடுக்கிறதான உம்முடைய பிள்ளைகளுக்கும் வேண்டியதான ஆசிரங்களை நீர் கட்டளையிட முடியாது கெஞ்சுறோம். பரமபிதாவே, யாவரும் உணர்வோடு உண்மையோடு முழு இருதயத்தோடு பரமபிதாவே குற்றங்கள், குறைகள், பாவங்கள், கீழ்ப்படியாமைகள் எல்லாவற்றையும் உணர்ந்து அறிக்கையிட்டு உம்முடைய பாடுகளை நினைவுகூர்ந்து உம்முடைய பாடுகளை தியானித்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுறோம். கர்த்தாவே, எல்லா தடைகள், பிரதிகூலங்கள், அந்தகார கிரியைகள் அகற்ற முடியாது கெஞ்சுறோம். பிதாவே, நீர்தாமே ஆராதனை முழுவாத்திரம் கூட இருக்க முடியாது கெஞ்சுறோம். பரமபிதாவே, ஆசிரங்களை கட்டள முடியாது கெஞ்சுறோம். எல்லாவற்றிலும் வந்தாலும் எப்பொழுதும் கூட இருந்தாலும் இடைவிடாமல் கூட இருந்தாலும் தடைகளை நீக்கலும், பெரிய காரியங்களை செல்லும், ஆசிரியத்தலும், காத்தலும், ரட்சித்தலும், கிருபைக்கு தள்ளும்.
யாவர் மேலும் கிருபையாக இருக்கும் அன்பான தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவர் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபிரெயருக்கு எழுதின நிருபம் 9 அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிக்கிறேன். எபிரெயர் 9 அதிகாரம் 28 வசனம். கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவர் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு இரண்டாம் தரம் இரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார். படமாகிய கர்த்தருடைய வேதத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST முதலாம் தரம் தரிசனம் ஆகியிருக்கிறார். அவர் இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனம் ஆவார் என்று சொல்லப்படுகிறதான அந்த வேத வாக்கியத்தின்படியே முதலாம் தரம் தரிசனம் ஆகிவிட்டார் என்பதை நாம் தெளிவாக அறிய முடியும். கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களுக்காக ஒரே தரம் பலியிடப்பட்டு வனமாக ஆண்டவராக JESUS CHRIST முதலாம் தரம் எப்படி தரிசனமானார்? ஒரு பிள்ளையாக இந்த உலகத்திலே திரு அவதாரம் எடுத்து தரிசனம் அளித்தார். ஆண்டவராக JESUS CHRIST மனுமக்களுக்காக, மனுமக்களுடைய பாவங்களுக்காக, அநேகராகிய நம்முடைய பாவங்களுக்காக இரட்சகராக இந்த உலகத்திலே மாம்சத்திலே வெளிப்பட்டார். அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய முதலாவது தரிசனம். அதை நாம் விசுவாசிக்க வேண்டும், அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராக JESUS CHRIST இந்த உலகத்திலே அநேகராகிய நம்முடைய பாவங்களுக்காக மாம்சத்திலே வெளிப்பட்டு நம்முடைய பாவங்களுக்காக பலவீனத்தோடு இந்த உலகத்திலே காணப்பட்டார். தாழ்மையின் குணத்தோடு அடிமையின் ரூபத்தோடு காணப்பட்டார். நம்முடைய பாவங்களுக்காக ஆண்டவராக JESUS CHRIST அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், சரீரத்தை கிழித்தார், இரத்தத்தை சிந்தினார், சிலுவையிலே தொங்கினார், பலியானார். நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST எல்லா ஜனங்களுக்கு முன்பாக எல்லாரும் காணும்படியாக JESUS CHRIST சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன்பாக உங்களுக்குள்ளே வெளிப்பட்டிருந்தாரே. கலாத்தியர் 3:1 சொல்லப்பட்டிருக்கிறது. வண்ணமாக பிரத்யட்சமாக ஆண்டவராக JESUS CHRIST வெளியரங்கமாக முதலாவது அநேகருடைய பாவங்களுக்காக பலியாகும்போது அவர் சிலுவையிலே தன்னை தரிசனம் அளித்தார், வெளிப்படுத்தியிருந்தார். நான் தான் கிறிஸ்து, நான் தான் இயேசு என்று. அதை விசுவாசித்து மனம் திரும்பி அவருடைய பாடுகளை நோக்கி பார்த்து, சிலுவையிலே காட்சியளித்ததான கிறிஸ்துவனுடைய பாடுகளை நோக்கி பார்த்து, அவருடைய அகோர பாடுகளை, அகோர வேதனைகளை நோக்கி பார்த்து தங்கள் பாவங்களை அறிக்கை பண்ணி மனம் திரும்பி பாவமன்னிப்பை பெற்று ரட்சிக்கப்பட்டு விசுவாசத்தோடு இந்த உலகத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வருகைக்காக யார் யார் காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மறுபடியும் பாவமில்லாமல் தரிசனமாக போகிறார். இவ்வண்ணமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாவிகளுக்காக இந்த உலகத்திலே வெளிப்பட்டார். பாவம் அறியாத அவரை பாவமாக்கினார். அவருடைய ஆண்டவராக இயேசு வாயிலே வஞ்சனையிலே பாவமில்லை. 2 கொரிந்தியர் 5:21 சொல்லப்படுகிற நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை பாவமாக்கினார். 1 பேதுரு 2:22 சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் அவர் பாடுபடும் போதும் பயமுறுத்தாமலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படியாக அவர்தாமே நம்முடைய பாவங்களை தமது சரீரத்தில் ஏற்றுக்கொண்டு சிலுவையின் மேல் வைத்து சுமந்து தீர்த்தார். இவ்வண்ணமாக அநேகருடைய பாவிகளாகிய நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக எல்லாருக்குள்ளும் பிரத்யட்சமாக சிலுவையில் அறையப்பட்டவராக முதலாந்தரம் அவர் தரிசனம் அளித்திருக்கிறார். பாவிகளுக்காக பாவம் அறியாத அவரை பாவமாக்கினார். பாவிகளுக்காக பாவம் செய்யாத அவர் பாவிகளாகிய நமக்காக வருகிறதான பாவத்திற்கு வருகிறதான தண்டனை அவர் அனுபவித்தார். அவரை நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்து என்னுடைய பாவங்களுக்காக, என்னுடைய அக்கிரமங்களுக்காக, என்னுடைய அநியாயங்களுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாக நமக்குள்ளாகவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் அறியும்படியாகவும் சிலுவையிலே தரிசனம் அளித்திருக்கிறாரே. சிலுவையிலே என்னுடைய பாவங்களுக்காக தொங்கி பலியாயிருக்கிறாரே. அவர் முதலாவது என்னுடைய பாவங்களுக்காக பாவம் அறியாத அவரை பாவமாக்கி தரிசனம் அளித்திருக்கிறாரே. அப்படி தரிசனம் அளித்து பலியான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி 40 நாள் அவர் பரத்திற்கு சென்றார். அவர் போகும்போது சொன்னார், மறுபடியும் நான் வருவேன் என்று. எப்படி சொன்னார்? நான் போய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படின பின்பு நான் இருக்கிறதான அந்த ஸ்தலத்திலும் நீங்களும் இருக்கும்படியாக, உங்களை சேர்த்து கொள்ளும்படியாக நான் மறுபடியும் வருவேன் என்று ஆண்டவராக இயேசு சொன்னார். அவனமாக அவரை விசுவாசித்து மனம் திரும்பி பாவமன்னிப்பை பெற்று அவர் வாசம் பண்ணுகிறதான அந்த ஸ்தலத்திலே நம்மை கூட்டி சேர்க்க வருவார் என்றதான ஆயத்தத்தோடு யார் யார் அவருடைய வருகைக்காக காத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு இரட்சிப்பை அருளும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரண்டாம் தரம் தரிசனம் ஆகப் போகிறார். அவரை தரிசிக்க நாம் எப்படி காணப்பட வேண்டும்? பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வண்ணமாக விசுவாசத்தோடு காணப்படுகிறவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவார், ஒரு ஸ்தலத்தை ஆயத்த பண்ணின பின்பு பரிசுத்தனாக என்னை, பரிசுத்தமாக காணப்பட என்னை அவர் இருக்கிறதான வாசஸ்தலத்தை கூட்டி சேர்க்கும்படியாக வரப்போகிறார் என்று விசுவாசத்தோடு அவருக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்காக இரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாக போகிறார். அப்படி அவரை விசுவாசிக்கிறவர்கள் தான் காத்திருப்பார்கள். காத்திருக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள்? தங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் முற்றிலும் பரிசுத்தமானதாக காக்கப்பட்டிருக்கும்படியாக காத்திருப்பார்கள். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் குற்றமற்றதாக ஆண்டவராக இயேசுவின் வருகையிலே குற்றமற்றதாக காக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ரட்சிப்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே இன்னொரு ரட்சிப்பை அருள்வேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறார். அப்பொழுது ரட்சிப்பு என்பது நான்கு வகையாக காணப்படுகிறது. முதலாவது நம்முடைய ஆவி. ஆவி என்றால் பலன். நம்முடைய பலன் பாவம் செய்கிறான பலன். நாம் பாவங்களுக்கு செத்ததான பலத்தோடு காணப்பட வேண்டும். நம்முடைய ஆவி சுயத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். நம்முடைய பலன் சுயத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு தேவனுடைய விருப்பம் என்ன, தேவனுடைய விருப்பத்தின்படி பிரியமானதுபடி செய்ய நாம் நம்முடைய ஆவி சுயத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும். அடுத்து ஆத்மா அழிவிலிருந்து மீட்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும். ஆவி, ஆத்மா, சரீரம். சரீரம் பாவ இச்சையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். ஆண்டவராக JESUS CHRIST தங்குறதான ஆலயமாக நம்முடைய சரீரம் காணப்பட வேண்டும். இவ்வண்ணமாக ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் பரிசுத்தமாக குற்றமற்றதாக காக்கப்பட்டு கொண்டிருக்கிறவர்களே அவருடைய வருகைக்காக காத்திருப்பார்கள். எதற்காக? ஆண்டவராக JESUS CHRIST வரும்போது இன்னொரு இரட்சிப்பை அருள்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் அப்படி அருள வரும்போது எப்படி வருவார்? பாவம் இல்லாமல் தரிசனம் ஆவார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன ரட்சிப்பு? சரீர மீட்பாகிய ரட்சிப்பு. நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST நம்முடைய அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். அதுதான் ஆண்டவராக JESUS CHRIST பாவம் இல்லாமல் தரிசனமாகும் போது அருளுகிறதான ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே நாம் இருக்கும்போது நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் பரிசுத்தமாக காக்கப்பட வேண்டும். காக்கப்படுகிறது மாத்திரமல்ல, அப்படியே தேவனுக்காக நாம் காத்திருக்க வேண்டும், அவருடைய வருகைக்காக. கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களுக்காக ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு இரண்டாம் தரம் ரட்சிப்பை அருளும்படி பாவம் இல்லாமல் தரிசனமாவார். அவர் முதலாவது பாவிகளாகிய நமக்காக பாவம் அறியாதவரை பாவமாகி தம்மை சிலுவையிலே தரிசனமளித்தார். இரண்டாவது பரிசுத்தவான்களை கூட்டி சேர்க்க வரப்போகிறேன் என்பதாக சொல்லியிருக்கிறார். நிச்சயமாகவே அவர் மறுபடியும் பாவத்தை சுமக்கும்படியாக வரமாட்டார். பரிசுத்தவான்களை கூட்டி சேர்க்கும்படியாக வரப்போகிறார். பாவிகளை நியாயந்தீர்த்து நரகத்திலே தள்ளும்படியாக வரப்போகிறார். சரீர மீட்பாகிய இரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக நம் இந்த உலகத்தில் இருக்கும்போது நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் பரிசுத்தமாக இருக்குமானால் பரிசுத்தமாய் தரிசனமாக போகிறதான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் தரிசிக்கலாம். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பரிசுத்தமாக தரிசனமாக போகிறதான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் பரிசுத்தமாக தரிசிப்போமானால் சரீர மீட்பாகிய இரட்சிப்பை நாம் அவராலே அடைந்து கொள்ளலாம். இரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார். பிலிப்பியர் 3:21 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய வல்லமையினாலே அவருடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். அதுதான் ஆண்டவராக JESUS CHRIST இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாகும் போது அளிக்கிறதான இரட்சிப்பு. அதை பெற்றுக்கொள்ள நான் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்றால் அவரை விசுவாசித்து இந்த உலகத்திலே பரிசுத்தமாக வாழ்ந்து அவருடைய திருவருகைக்கு காத்திருக்க வேண்டும். அவரை நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய விருப்பம். அதுதான் தேவனுடைய ஜனங்களுடைய விருப்பமாக இருக்க வேண்டும்.
கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களுக்காக ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு இரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனம் ஆவார். அவரை தரிசிக்க நாம் பரிசுத்தமாக காணப்பட வேண்டும். ஆகினால் கர்த்தர் ஒரு சமயத்திலும் பேசுகிற வார்த்தையை விசுவாசித்து பரிசுத்தம் இல்லாமல் தரிசனமாக போகிறதான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் தரிசிக்க வேண்டும். அவர் அளிக்க போகிறதான சரீர மீட்பாகிய இரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மண்ணான சரீரத்தை மாற்றி அவருடைய மகிமையான சரீரத்தை ஒப்பான சரீரத்தை தருவார். அதை பெற்றுக்கொள்வோமானால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு என்றென்றும் சதாகாலங்களிலும் பரலோக ராஜ்யத்திலே விசேஷமாக அவரோடு வாசம் பண்ணலாம். ராஜாக்களாக, ஆசாரியர்களாக. அது விசேஷமான பாக்கியத்துக்குரியதாக இருக்கும். அவரை தரிசிக்கவில்லை என்றால் அவர் நியாயாதிபதியாக நாம் தரிசிப்போமானால் நிச்சயமாக நியாயந்தீர்க்கப்படுவோம். நித்திய அழிவாகிய நரகம் அது மகா கொடிதாக இருக்கும். அது ஒருவருக்கும் வேண்டாம் என்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆசீர்வாதமான வேளைகள் தந்து அன்போடு, இரக்கத்தோடு, மன உருக்கத்தோடு பரிசுத்த ஆவியானவராக வழிபட்டு நம்ம மத்தியிலே பேசுகிறார். கேட்டதான வார்த்தையை விசுவாசித்து தங்களை தாழ்த்தி ஒருமையாக்கி அந்த மகிமையான பாக்கியத்துக்கு நம்மை ஒப்பு கொடுத்து விண்ணப்பம் பண்ணுவோமாக. கர்த்தருடைய சபைக்காக, கர்த்தருடைய ஊழியத்திற்காக, கர்த்தருடைய சாட்சிக்காக, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்காக, எல்லாவற்றுக்காக நாம் விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய சரீரத்திற்கு காணப்படுற நோய்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் நீக்குகிறார். பாவங்களை மன்னிக்கிறார், நோய்களை குணமாக்குகிறார், ஆத்மாவை மீட்கிறார், நம்முடைய குடும்பங்களை விடுவிக்கிறார், நம்முடைய குடும்பங்களை ஆசிரியக்கிறார், பிள்ளைகளை ஆசிரியப்பார், பிள்ளையோட படிப்பை ஆசிரியப்பார், நம்முடைய போக்கை வரத்தை ஆசிரியப்பார், கடன் கஷ்டங்களை நீக்குவார். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இந்த உலகத்திலே ஜீவிக்கலாம், முடிவிலே பரலோக ராஜ்யத்திலும் பிரவேசிக்கலாம். கேட்டதான வார்த்தையை விசுவாசித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய பாடுகளை நோக்கி பார்த்து, ஸ்தானாதி சாட்சியுடைய பாடுகளை நோக்கி பார்த்து தங்களை தாழ்த்தி வறுமையாக்கி ஊக்கமாக ஒரு மனதோடு விசுவாசத்தோடு விண்ணப்பணுமாக. கர்த்தர் தாமே நம்ம யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ளதாவே ஸ்தோத்திரம், தாவே ஸ்தோத்திரம், அப்பாவிதாவே ஸ்தோத்திரம், நல்லபிதாவே ஸ்தோத்திரம், எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், பரமபிதாவே நல்லபிதாவே, உம்முடைய அன்பின் கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த ஆராதனை முழுவதிலும் நீர் கூட இருந்து அளித்ததான ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. அளித்ததான ஆலோசனைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நடப்பித்ததான கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே பரமபிதாவே, எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த நாளிலும் இனிமேல் பரமபிதாவே உம்முடைய திருச்சமூகத்திலே நடக்க இருக்கிற ஒவ்வொரு ஆராதனையிலும் நீர்தாமே நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு வெளிப்பட்டு கிரியை செய்ய முடியாது கெஞ்சுறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் பரமபிதாவே உம்முடைய கிருபையினால் உம்முடைய திருநாமம் மகிமைக்கென்று எங்கள் பிதாவே அடியார்கள் ஏற்படுத்தி இருக்கிறதான உம்முடைய பிள்ளைகள் ஏற்படுத்தியிருக்கிறான எழுப்புதல் ஆவிக்குரிய கூட்டத்தை நீர் ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. அதிகமான ஆத்மாக்கள் பரமபிதாவே ஆவிக்குரிய எழுப்புதல் கூட்டத்திலே கடந்து ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நன்மைகளை ஆத்மீக பிரகாரமான ஆசீர்வாதங்களை நன்மைகளை பரலோக ராஜ்யத்துக்குரிய ஆவிக்குரிய அப்பாதாவே ஆத்மீக ஆசீர்வாதங்களை நன்மைகளை சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் இரக்கம் செய்ய முடியாது கெஞ்சுறோம் தாவே.
ஜனங்களை நாலா பாகத்திலிருந்தும் பரமபிதாவே உம்முடைய திருசமத்திலே நீர் கூடி சேர்க்க முடியாது கெஞ்சுறோம் கர்த்தாவே. அல்லதாவே வசனம் பேசி அறிக்கிறதான உம்முடைய பிள்ளைகளை பரமபிதாவே உம்முடைய வல்லமையினாலும் உம்முடைய கிருபையினாலும் நிறைத்து எங்கள் தாவே உம்முடைய திருக்கரத்திற்கு உபயோகப்படுத்த முடியாது கெஞ்சுறோம் தாவே. நீரே ஆவியானவராக வெளிப்பட்டு பரமபிதாவே கூடியிருக்கிறார் நம்முடைய பிள்ளைகள் மத்தியில் நீர்தாமே பேசி இடைப்பட்டு கிரியை செய்ய முடியாது கெஞ்சுறோம் தாவே. அல்லதாவே எங்கள் தாவே ஆவிக்குரிய கூட்டத்துக்கு நேராக கடந்து நிற்கிறார் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய பலவீனங்கள், பாவரோகங்கள், சரீர பிரகாரமான நோய் வியாதிகள், பிசாசின் கட்டுகள் எல்லாவற்றையும் நீர் பிதாகுமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினால் ஒரு சாணாதி சாட்சிகள் பாடுகள் மூலம் பரமபிதாவே அகற்றி வல்லமையான மகிமையான கிரியைகளை நடப்பிக்க முடியாது கெஞ்சுறோம் பிதாவே. அல்லதாவே எங்கள் பிதாவே உம்முடைய திருவார்த்தைகளை போதிக்கிறதான உம்முடைய பிள்ளைகள் பரமபிதாவே உம்முடைய ஆவியின் மூலம் உம்முடைய ஆவியிலே பலம் கொண்டு பரமபிதாவே சத்திய வார்த்தைகளை சத்தியமாக பரமபிதாவே உம்முடைய அதிகாரப்பூர்வமாக பரமபிதாவே நிதானமாக வருகிறதான ஜனங்கள் மத்தியில் பேசி அறிவிக்கத்தக்கதாக பரமபிதாவே உம்முடைய ஊழியக்காரர்களோடு நீர் இடைப்பட்டு கிரியை செய்ய முடியாது கெஞ்சுறோம் பிதாவே. எல்லா தடைகள், பிரதிகூலங்கள், அந்தகார கிரியைகள் எல்லாவற்றையும் நீர் அகற்றி பரமபிதாவே நீர்தாமே ஆவியானவராக வெளிப்பட்டு பரமபிதாவே பிரத்யட்சமாய் கிரியை செய்து உம்முடைய திருநாமத்தை வெளிப்படுத்தி உம்மை வெளிப்படுத்த முடியாது கெஞ்சுறோம் கர்த்தாவே. உம்முடைய சபையை வெளிப்படுத்த முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. அல்லதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஆவிக்குரிய கூட்டத்திற்கு கடந்திருக்கிறான பரமபிதாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த விதமான ஆபத்துகளோ மோசங்களோ தீங்களோ தீய சத்தின் வல்லமைகளோ அணுகாமல் வருகிறான போகிறதான வழிகளிலெல்லாம் காணப்படான தடைகளை அகற்றி பரமபிதாவே எங்கள் பிதாவே உம்முடைய தூதர் பட்டாளத்தை காவல் செய்ய முடியாது கெஞ்சுறோம் பிதாவே. இன்னும் பிதாவே கூட்டம் நடக்கிறதான இடத்திலும் பரமபிதாவே சுற்றிலும் பரமபிதாவே எந்த விதமான ஆபத்துகளோ மோசங்களோ இயற்கையினாலோ மற்றும் எதிர் சத்த வல்லமையினாலோ அந்தகார கிரியையினாலோ அணுகாமல் பரமபிதாவே நீர் சுற்றிலும் அக்னிபதலும் கோட்டை வந்து பாதுகாத்து அளவில்லாத ஆசிரங்களை கட்டள முடியாது கெஞ்சுறோம் பிதாவே. அல்லதாவே உம்முடைய பிரசன்னம் பரமபிதாவே எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய பிள்ளைகள் கூடி இருக்கிறான் இடம் முழுவதும் நிறைந்து காணப்பட முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய மகிமையின் பிரசன்னம், உம்முடைய நீதியின் பிரசன்னம் பரமபிதாவே உம்முடைய பிள்ளைகள் கூடியிருக்கிறான் இடம் முழுவதும் நிறைந்து காணப்பட முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எல்லாரும் பரமபிதாவே ஸ்தோத்திரம் உம்முடைய சமாதானத்தை அடைந்து கொள்ள, உம்முடைய சந்தோஷத்தை அடைந்து கொள்ள, உமக்குள்ளாக மனமகிழ்ச்சியோட ஜீவனம் பண்ணத்தக்கதாக, பாவ அறிக்கையோடு பரமபிதாவே உம்மிடமாய் கடந்திரத்தக்கதாக, பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட, நோயிலிருந்து விடுவிக்கப்பட, பிசாசின் கட்டிலிருந்து விடுவிக்கப்பட நீர் வல்லமையாக எழுந்தருளி கிரியை செய்ய முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. எல்லாவற்றையும் எல்லாமனவராக இருக்கிறாங்கள் பரமபிதாவே. அடையாளம் ஒன்றுமில்லை, எல்லாம் உம்முடைய திருவுள சித்தத்தின்படி ஆக கடவுது பரமபிதாவே. எல்லாவற்றையும் எல்லாமனவராக இருக்கிறாங்கள் அன்புள்ளதாவே. அரண் மூவாத்திரம் கூட இருந்திருக்காமல் ஸ்தோத்திரிக்கிறோம். குற்றங்கள் குறை எல்லாற்றையும் மன்னித்தருளும் பரமபிதாவே. உங்களது வீட்டு பரா நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்த முடியாது கெஞ்சுறோம். பாதுகாத்தலும் ஆசிரியத்தலும் காத்தலும் ரட்சித்தலும் கிருபை கண்டலும் யார் மேலும் கிருபையாக இருக்கிற அன்பான் தெய்வாயிரும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். கர்த்தரா இயேசு சொல்கிறேன் தேவனுடைய பரிசுத்த நம்முடைய சபையின் கூட இருப்பதாக. ஆமீன்.